வணக்கம் மக்களே. தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு செல்வப்பெருந்தகை அவர்கள் 27ஆம் தேதி ஜூன் 27ஆம் தேதி தைலாபுரம் தோட்டத்திற்கு சென்று பாமக கட்சியுடைய நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களை நேரில் சந்தித்து அவருக்கு பூங்கொத்துலாம் வழங்கி கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் அவரை சந்தித்து பேசியிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் வருது. ஸோ இந்த பேச்சு தான் தற்போது தமிழக அரசியல் களத்தில் ஒரு விறுவிறுப்பு, ஒரு சூட்டை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன் திடீர்னு செல்வ பெருந்தகைக்கு ராமதாஸ் மேலே பாசம்? ஏற்கனவே தந்தைக்கும் மகனுக்கும் இடையில குடுமி பிடி சண்டை ஓடிக்கிட்டு இருக்கு. மாம்பழம் யாருக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை பாமகவில் ரொம்ப சூடாக ஓடிக்கிட்டு இருக்கு. மாம்பழத்துக்கு வேற இப்போ விலை இல்லை. ஸோ இப்போதைய சூழ்நிலையில் மாம்பழம் யாருக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தந்தைக்கும் மகனுக்கும் ஓடிட்டு இருக்கு. திடீர்னு என்ன பாசம் செல்வ பெருந்தகைக்கு ராமதாஸ் மேலே, ஏன் இந்த அக்கறை? இவ்வளோ நாள் போகாதவர் இப்போ எதுக்கு போகணும் அப்படிங்கிற கேள்வியை தமிழக அரசியலில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் வைக்கிறாங்க, பத்திரிகையாளர்களுமே வைக்கிறாங்க. ஸோ இதற்கு பின்னால் தான் திமுகவுடைய ஒரு அரசியல் சூட்சமம் இருக்கிறதாக செய்திகள் வருது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா வன்னி அரசு நாங்கள் வந்து காங்கிரஸை விட அதிக சீட்டுகளை கேட்போம், எம்எல்ஏ தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் அதிக சீட்டுகளை கேட்போம் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தார். செல்வ பெருந்தகைக்கும் பாமகவை திமுக கூட்டணியில், இந்தியா கூட்டணியில் கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருப்பதாக செய்திகள் வருது. ஸோ அந்த செய்திகள் அடிப்படையில் தான் தற்போது தமிழக அரசியல் களத்தில் இந்த விஷயம் வந்து விவாதிக்கப்படுது. பட் ஆனால் செல்வ பெருந்தகை அதற்கு வந்து ஒரு மறுப்பு அறிக்கையும் தெரிவிச்சிருக்கார். ஸோ எதற்காக செல்வ பெருந்தகை ராமதாஸ் அவர்களை சந்தித்தார்? ஏன் ராமதாஸ் மீது இந்த திடீர் பாசம்? தற்போதைய சூழ்நிலையில் மாம்பழத்துக்கு விலை இல்லை, இந்த நேரத்தில் மாம்பழத்திற்கு ஒரு மிகப்பெரிய போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். தமிழக அரசியல் களத்தில் இந்த மாம்பழத்தை வச்சு ஒரு மிகப்பெரிய அரசியல் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு மாம்பழ அரசியல் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் விவசாயிகள் மாம்பழத்துக்கு விலையே இல்லை, மாம்பழ விவசாயம் பண்ணோம் நாங்கள், மாம்பழத்துக்கு வியாபாரமே இல்லை, யாருமே வாங்க மாட்டேங்கிறாங்க, கிலோ 2 ரூபாய்க்கு இந்த மாங்காய் ஜூஸ் போடுற கம்பெனிகள், மாம்பழ ஜாம் தயாரிக்கிற கம்பெனிகள்லாம் கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு மாம்பழத்தை ரோட்டில் கொட்டி விவசாயிகள் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்பாவும் பையனும் மாம்பழம் எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லி மாம்பழத்துக்காக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை நம்ம எப்படி அணுகிறது அப்படிங்கிறது தெரியல. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில தான் நம்ம தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய திரு செல்வ பெருந்தகை எம்எல்ஏ அவர்கள் 27ஆம் தேதி ஜூன் மாதம் 27ஆம் தேதி மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்களை வந்து நேரில் சந்தித்து அவருக்கு ஒரு பூங்கொத்துலாம் வழங்கி அவருடன் வந்து ரூபி மனோகரன் நாங்குநேரி எம்எல்ஏவும் காங்கிரஸ் கட்சியுடைய துணைத் தலைவருமே போய் ஒரு கும்பலாக போய் ராமதாஸை போய் பார்த்துருக்காங்க. ராமதாஸுக்கு பூங்கொத்துலாம் கொடுத்து கிட்டத்தட்ட ராமதாஸ் நன்கு உபசரித்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் 1.25 மணி நேரம் பேசியிருக்காங்க.
பேசினதில் என்ன பேசினார்கள் அப்படிங்கிற அந்த முழு விவரம் வரல. பட் ஆனால் அரசியல் விமர்சகர்கள், மூத்த பத்திரிகையாளர்களை தொடர்பு கொண்டு நம்ம பேசும்போது அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது திமுகவுடைய ஒரு அரசியல் வேலை, ஒரு அரசியல் உள்கூத்து. திடீர்னு எதுக்கு வந்து செல்வ பெருந்தகைக்கு ராமதாஸ் மேலே ஒரு அக்கறை வரணும், ஏன் இந்த திடீர் பாசம், இது நாள் வரைக்கும் போய் பார்க்கலையே, இப்போ வந்து திடீர்னு எதுக்கு போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. ஸோ இதற்கு பின்னால் இருக்கக்கூடியது தான் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், விடுதலை சிறுத்தைகள் ஒரு மிகப்பெரிய வளர்ந்து வரும் கட்சியாக இருக்குது. மிகப்பெரிய வளர்ந்த கட்சியுடைய செல்வாக்குங்கிறது இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய அளவில் அந்த ஆதி திராவிட மக்கள், தலித் மக்களுடைய வாக்கு வங்கி தமிழக அரசியலில் ஒரு முக்கிய இடத்தை பெறுது. ஏன் நடிகர் விஜய் வந்து விடுதலை சிறுத்தைகளை உள்ளே இழுக்கணும் அப்படின்னு பார்க்குறாருன்னா, இந்த ஆதி திராவிட மக்களுடைய வாக்கு தான் மிகப்பெரிய வாக்கு வங்கி. அதுவும் குறிப்பாக சென்னை போன்ற மாநகரங்களில், சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாநகரங்களில் மிகப்பெரிய அளவில் இந்த ஆதி திராவிட மக்களுடைய ஓட்டுக்கள் மிகப்பெரிய அளவில் இருக்குது. சென்னையில் இருந்தாலும் சரி, தமிழகத்தின் பிற பகுதிகளிலும் இருக்குது. ஆனால் மிக பெருவாரியான அளவில் இந்த 4 மாவட்டங்களில் தான் இருக்குது. ஸோ அதை கனெக்ட் பண்ணி தான் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் வந்து விசிகாவை உள்ளே இழுக்கணும், கூட்டணியில் இழுக்கணும்னு பார்க்குறாரு. அதற்கு பல்வேறு வேலைகளை செய்தால் கிட்டத்தட்ட விடுதலை சிறுத்தைகள் ஒரு ஆட்டம் கண்டுருச்சு அப்படின்னே சொல்லலாம். அதாவது கல்லை எரிஞ்சு எரிஞ்சு பார்க்கணும்ல, ஒரு மாம்பழத்தை உள்ள வைக்கணும்னா கல்லை எரிஞ்சு எரிஞ்சு பார்க்கணும்ல, எப்படியோ ஒரு தடவை உளுமில்ல, முயற்சி தானே. ஸோ அந்த முயற்சியை வந்து தமிழக வெற்றி கழகம் தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கிறார்கள் விடுதலை சிறுத்தைகளை வந்து இழுக்கிறதுக்கு. ஸோ விடுதலை சிறுத்தைகளுக்கும் தவெக மீது ஒரு சாஃப்ட் கார்னர் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த நிலையில் அந்த கட்சியுடைய மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய, அரசியல்வாதியாக இருக்கக்கூடிய திரு வன்னி அரசு அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த தேர்தலை விட நாங்கள் இந்த தேர்தலில் திமுக அதிக சீட்டுகளை கேட்போம் சட்டமன்றத்தில். கடந்த தடவை 6 கொடுத்துருந்தாங்க, இந்த தடவை நாங்கள் இரட்டை இலக்கத்தில் சீட்டு கேட்போம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இரட்டை இலக்கம்னா 10க்கு மேலே கேட்கணும் அப்படிங்கிறதான். அதுவும் காங்கிரஸுக்கு வாங்கு சீட்டுகளை விட நாங்கள் அதிகமாக கேட்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை காங்கிரஸுக்கு கடந்த முறை 20 சீட்டுகள் கொடுக்கப்பட்டது. ஸோ அதே 20 சீட்டுகள் இந்த தடவை இவங்க கேட்க போகிறாங்களா அப்படின்னு தெரியல. பட் ஆனால் கண்டிப்பாக இந்த தடவை விடுதலை சிறுத்தைகள் அதிக சீட்டுகளை கேட்பாங்க. ஏன்னா திருமாவளவன் அந்த அளவுக்கு முரட்டு முட்டு கொடுத்து திமுகவை தாங்கி பிடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். திமுக தொண்டன் கூட இந்த அளவுக்கு திமுகவை தாங்கியிருக்க மாட்டான். திருமாவளவன் அந்த அளவுக்கு தாங்கியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக அவர் கேட்கறதுல நியாயம் இருக்குது. கேட்டால் கொடுத்து தான் ஆகணும். கொடுப்பாரா ஸ்டாலின் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய அரசியல் சூட்சமாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் ஸ்டாலின் வந்து ஒரு பாலிடிக்ஸ் ப்ளே பண்ணுறாரு. என்ன அப்படின்னா, செல்வ பெருந்தகை மூலமாக அவர் வந்து ராமதாஸுக்கு தூது விட்டதாக செய்திகள் வருது. அதன் வெளிப்பாடு தான் செல்வ பெருந்தகை வந்து ராமதாஸை போய் நேரில் சந்தித்து பூங்கொத்து கொடுத்து பேசினதெல்லாம். பட் ராமதாஸுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து தமிழகத்தில் ஒரு நல்ல ஒரு மாநில அந்தஸ்துடைய ஒரு கட்சியாக மாற்றணும் அப்படிங்கிறது அவருடைய நிலைப்பாடு. பட் அதற்கு நேர் எதிர்ப்பாடு நிலைப்பாடு கொண்டவர் தான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அவர் வந்து சென்ட்ரல் பாலிடிக்ஸ் போயிட்டார்.
மத்திய இதில் வந்து அரசியலுக்கு போயிட்டார். ஸோ அதை வந்து ராமதாஸ் விரும்பவில்லை. ஸோ அதனால தான் தற்போது இந்த மாம்பழம் யாருக்கு அப்படிங்கிற அந்த பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. தற்போது வந்த செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாட்டாளி மக்கள் கட்சியுடைய மாநில குழு உறுப்பினர் முக்கிய பொறுப்பில் இருந்து அன்புமணி இப்போ ராமதாஸ் வந்து தூக்கிட்டார். ஸோ இவர் அவரை தூக்குறாரு, அவர் இவரை தூக்குறாரு. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்னு தெரியல. இதில் மண்டை காயிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் தான். ஏன்னா மிகப்பெரிய அளவில் இந்த ராமதாஸ் இல்லாமல் அன்புமணி இல்லை. அன்புமணி வந்து மிகப்பெரிய அளவில் தியாகங்கள் எதுவும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி சேலம் எம்எல்ஏ அருள்லாம் பேட்டி கொடுத்திருந்தார். அவரையுமே இவர் நீக்கிட்டார், கொறடாலேருந்து நீக்குங்கெல்லாம் சொல்லி லெட்டர் வந்து சபாநாயகருக்கு போயிருக்கு, அதெல்லாம் தெரியும். பட் இப்போதைய சூழ்நிலையில் இந்த பாமகவை வந்து இந்தியா கூட்டணி கொண்டு வந்து அதன் மூலமாக விடுதலை சிறுத்தைகளுடைய இந்த நெகோசியேஷன், அந்த பேரம் பேசக்கூடிய அந்த இதை வந்து குறைக்கிறதுக்கு வந்து முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு தான் திமுக தரப்புல இருந்து செய்திகள் வருது. ஸோ திமுக இந்த முயற்சி வந்து மிகப்பெரிய அளவில் செய்து கொண்டிருக்காங்க. பாமக உள்ளே கொண்டு வந்துட்டு அதன் மூலமாக விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு பல்ஸ், ஒரு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நெருக்கடி ஏற்படுத்தணும், அது மூலம் அவங்களுடைய பேரம் பேசக்கூடிய அந்த அளவை வந்து குறைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி. பட் ஆனால் இதற்கு வன்னி அரசு உடனடியாக பதில் கொடுத்துட்டார். வன்னி அரசு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாமகவும் பாஜகவும் இருக்கிற இடத்துல எந்த நாளும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிறத ஏற்கனவே பல மீட்டிங்கில் சொல்லியிருந்தார். பட் இருந்தாலும் இதை சொல்லியிருக்காரு. செல்வப்பெருந்தகை போய் சந்திச்சிருக்காரு. பட் அது அதனுடைய விளைவுகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியலை. பட் ஆனால் பாமக வந்துச்சுன்னா நாங்கள் கூட்டணி விட்டு வெளியேறிடுவோம் அப்படிங்கிறத வன்னியரசு அவர்கள் வந்து மிக தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு மறுப்பு தெரிவித்து செல்வப்பெருந்தகை அவர்களும் ஒரு அறிக்கையை விட்டிருக்காரு. அவருடைய லெட்டரேட்டில் அவரும் ஒரு அறிக்கையை விட்டிருக்கார். நான் வந்து எதேச்சியாக தான் போய் பார்த்தேன், நானும் திருமாவளவனும் அண்ணன் தம்பியை போன்று பழகுகிறோம், இதில் எந்த வித ஒரு அரசியலுமே இல்லை அப்படின்லாம் போய் சொல்கிறாங்க. பட் எந்த ஒரு அரசியல் தலைவருமே இப்போடைய சூழ்நிலையில ராமதாஸை போய் பார்க்குறாங்கன்னா அதுக்கு பின்னாடி அரசியல் இல்லாமல் இருக்காது. இது பச்சை பிள்ளை கூட நம்பாது. ஸோ திமுக இதில் ஒரு மிகப்பெரிய ஒரு அரசியலை வந்து செய்கிறார்கள் அப்படின்னு தான் செய்திகள் வருது. அதுவுமே உறுதிப்படுத்தப்பட்ட செய்தி தான், 100% ட்ரூ அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. என்னை பொறுத்தவரை அரசியல்வாதிகள் அரசியல் செய்யாமல் அவியலாக செய்வார்கள். இதே கேள்வி தான் ஸ்டாலின் கேட்டார், அதே கேள்வி தான் நம்ம சொல்கிறோங்க. அரசியல்வாதிகள் அரசியல் செய்யாமல் அவியலாக செய்வார்கள். ஸோ அதே அரசியலை தான் தற்போது செல்வப்பெருந்தகை அவர்களும் செய்து கொண்டிருக்கிறார். இது வந்து ஒரு வேண்டாத வேலையாகத்தான் எனக்கு போய் முடியும். ஏனென்றால் ஏற்கனவே விடுதலை சிறுத்தைகள் கலண்டு சென்று விடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க அப்படிங்கிறது தான் செய்திகள் வருது. திமுக கூட்டணியை விட்டு விலகி விடலாம் பல, ஏன்னா கொடிக்கம்பம் கூட ஏற்ற முடியல, ஒரு மாநாடு போட முடியல, ஒரு மீட்டிங்கும் போட முடியல, எங்கே வந்தாலும் எங்களை மொதல் ஆளாக கைது பண்ணுறாங்க, வழக்குகள் தொடுக்கிறாங்கன்னு சொல்லி திருமாவளவனே பேசிகிட்டு இருக்கார். ஸோ இந்த சூழ்நிலையில் செல்வ பெருந்தகையின் இந்த ராமதாஸ் உடனான சந்திப்பு அப்படிங்கிறது ஒரு வேண்டாத குசும்பு வேலையாகத்தான் நாம் பார்க்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.